இதை நினைச்சு பாருங்க, நம்ம நினைக்கிறது நடக்குதா இல்லையான்னு. இது முக்கியம் இல்ல, இனிமேதான் கிளைமேக்ஸ். பதவியேற்று முடித்து விட்டு என்னுடைய நண்பன் என்னோடய நின்னான்னு சொன்னேன்ல, அவன் எப்ப பார்த்தாலும் ஒரு ஹிந்து பேப்பரை வாங்கி படிச்சுக்கிட்டே இருப்பான், நூலகத்திலேயே உட்கார்ந்துருப்பான். இப்ப படிப்பினுடைய முக்கியம், புத்தகத்தினுடைய முக்கியம் எல்லாம் உங்களுக்கு சொன்னேன்ல. நான் கிரவுண்ட்லயே இருப்பேன், அவன் எப்ப பார்த்தாலும் நூலகத்திலேயே இருப்பான். அவனுக்கு நான் போன போலீஸ் ஆஃபீஸர் வேலை கிடைக்கல, ஆனா அவன் அதை பத்தி கவலையப்படலை. நான் எஸ்பியா பதவி ஏற்றுட்டு மரியாதை நிமித்தமாக கலெக்டரை பார்க்கறதுக்கு கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். நூலகத்திலேயே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக என்னை வரவேற்றான். நான் எஸ்பி பங்களாவை பார்த்துட்டு இருக்கும்போது அவன் கலெக்டர் பங்களாவை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான்னு எனக்கு அப்பதான் தெரியும். நீ யோசிச்சு பாருங்க, நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகி விடுவாய். உண்மையா இல்லையா? இங்க நிறைய பேரண்ட்ஸ், பெற்றோர்கள்லாம் இருக்கு. எல்லா பெற்றோர்களுக்கும் ஒண்ணு சொல்றேன். இப்ப பேச போறது பெற்றோர்களுக்கு, மாணவர்களுக்காக சொன்னோம்னா பெற்றோர்கள் முகத்துல எல்லாம் பெரிய மகிழ்ச்சி, இவ்வளவு நல்லா சொல்றாருன்னு. உங்களை நான் விட்டு வைக்கிறதா இல்ல. மேடம் ஜெனிகோல்னு ஒரு உளவியலாளர், ஒரு பெரிய சைக்காலஜிஸ்ட், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, புள்ள பிறக்கும் போது என்ன நினைச்சுக்கிட்டு பிறக்குது அப்படின்னு அவங்க எழுதியிருக்காங்க. இந்த பிள்ளைங்க எல்லாம் பிறக்கும் போது என்ன நினைச்சுக்கிட்டு பிறக்குதுங்கிறத அந்த பிள்ளையே சொல்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அந்த பிள்ளைங்க சொல்லுதான் அம்மா அப்பாவை பார்த்து, என்னுடைய, நல்லா புரிஞ்சுக்கிறீங்க அதனால இது சொல்றேன், என்னுடைய வருகையை இந்த உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த பூமி என்னுடைய வருகைக்காக உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? நாளைக்கு நான் எப்படி இருப்பனோ அப்படிதான் இந்த உலகமும் இருக்கும். நாகரிகம் ஊஞ்சலாடுகின்ற இந்த உலகத்திலே என்னை இந்த உலகத்திற்கு ஒரு கொடையாக வளர்த்தெடுங்கள், ஒரு சுமையாக வளர்த்து விடாதீர்கள்னு அம்மாவை பார்த்து அப்பாவை பார்த்து அந்த பிள்ளைங்க சொல்லுவான். ஏன் அப்படி சொல்லுது? என்னுடைய விதி உங்கள் கையில் இருக்கிறதுன்னு ஒவ்வொரு பிள்ளையும் அம்மா அப்பாவை பார்த்து போய் வரம் கேட்டுச்சா? பிள்ளை வரம் பெற்றவர்கள் நீங்கள், பிள்ளையை பெற்றவர்கள் நீங்கள். அந்த பிள்ளையை ஒழுக்கமா, புத்திசாலியா, உண்மையா நல்லா வளர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. இது இந்த இடத்துல உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், ஆங்கிலத்துல சொல்றதை விட்டுட்டு தமிழ்ல சொல்றேன். இந்த பிள்ளைங்க எல்லாம் வளரும் போது அம்மா அப்பா சொல்றதை அப்படியே கேட்கும்னு நம்பாதீங்க. ஆனா அம்மா அப்பா செய்யறத அப்படியே செய்யும். நீங்க சொல்றதை கேட்கறத விட நீங்க செய்யறத அப்படியே செய்யும். ஏன் தெரியுமா? போல செய்தல் தான் பிள்ளைகளினுடைய மூல குணம். நீங்க தொட்டில போட்டு குழந்தைய ஆட்டும் போது நீங்க சிரிச்சா அது சிரிக்கும், நீங்க அழுதா அது அழுகும், இல்லையா?
அப்போ வயதானதுக்கு அப்புறமா அந்த பிள்ளைங்க அப்படித்தானே இருக்கும். ஆனா நீங்க அப்படி நினைக்க மாட்டீங்க. நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், புள்ள மட்டும் ஒழுக்கமா இருக்கணும், ஒழுங்கா இருக்கணும், நம்ம சொல்றதெல்லாம் கேட்கணும், நூத்துக்கு நூறு மார்க் வாங்கணும், எல்லாத்தையும் நினைப்பீங்க, தப்பு இல்லை. ஆனா அது ஏன் நடக்கலைன்னு சொல்றேன். எல்லா பெற்றோர்களும் இப்ப நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கீங்கல்ல, all parents please raise up your right hand. எல்லா பெற்றோர்களும் வலது கையை தூக்குங்க. பரவாயில்லையே, எல்லாரும் தூக்கிட்டீங்க, அப்படியே வைங்க. நான் சொல்ற வரைக்கும் வைக்கணும். இப்ப எதுக்காக உங்களை கையை தூக்க சொல்லியிருக்கேன்னா, உங்க பிள்ளைங்க நீங்க செய்யறத செய்யாது. நான் இப்போ இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு நான் எதை உணர்த்தணும்னு நினைக்கிறேன்னா, உங்க பிள்ளைங்க நீங்க சொல்றதை செய்யாது, செய்யறதை தான் செய்யும்னு ஒரு முப்பத்தைந்து வருஷம் காவல்துறை அதிகாரியா இருந்த நான் ஒரே நிமிடத்துல உங்கள்கிட்ட நான் நிரூபிக்க முடியும். இப்ப நான் சொல்றதை நீங்க செய்யுங்க. Please touch your forehead, நெத்தியை தொடுங்க. Please touch your nose tip, மூக்க தொடுங்க. ப்ளீஸ் டச் your seek, அப்படியே கையை வச்சிருக்கணும், யாரும் எடுக்கக்கூடாது. ப்ளீஸ் டச் your சீக்குன்னு நான் கன்னத்தை தொட சொன்னேன். நான் தொட்டது சின்ன முகவாயை தொட்டேன். இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன், அத்தனை பேரும் நான் சொன்னதா ஒருத்தர் கூட செய்யல, நான் செஞ்சதுதான் செஞ்சேன். எப்ப பார்த்தாலும் சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கிற அம்மா பிள்ளைங்களை டிவி பார்க்காத கேட்குமாங்க? எப்ப பார்த்தாலும் செல்போனையே நோண்டிட்டு இருக்கிற அப்பா பிள்ளைங்களை செல்போன் பார்க்காதன்னா கேட்குமா? யோசிங்க. குடிக்கின்ற பெற்றோர்கள் பிள்ளைகளை குடிக்காதே என்று சொன்னால் எப்படி கேட்கும்? அம்மாவை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுற அப்பா எல்லாம் இருக்கீங்களே, பிள்ளைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை தெரியுமா? உங்களிடம் கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார். அப்ப என்ன செய்யணும்? எல்லாம் அப்படியே அமைதியாயிட்டீங்க. நீங்க என்ன செய்யறீங்களோ அதெல்லாம் பிள்ளைங்க செய்யும். பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா நீங்க நல்லா இருக்கணும். இதுதான் அடிப்படையே. குடும்பம் தான் பிள்ளைகளினுடைய முதல் வகுப்பறை. பெற்றோர்கள் தான் பிள்ளைகளினுடைய முதல் ஆசிரியர்கள். Parents are the first teachers, teachers are the second parents. பெற்றோர்கள் மரத்தின் வேர்களை போன்றவர்கள், பிள்ளைகள் அதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களின் பலத்தை பொறுத்தே பூக்களின் வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டிப்போம். நீங்க பாருங்களேன், எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த எவ்வளவு ஈஸியா சொல்லிட்டு போயிட்டாங்க பாருங்க. எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்களோட நீங்க இருக்கிறீங்க இல்லையா? பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்கள் என்பதை கடைசியாக தெரிந்து கொள்ளுபவர்கள் பெற்றோர்களாகத்தான் இருக்கின்றீர்கள். ஏன்னா அந்த பிள்ளைங்க மேல அவ்வளவு நம்பிக்கை. பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, பள்ளிக்கூடத்துல என்ன நண்பர்களோட சேர்றாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. ஒரு கெட்ட பையன் பத்து நல்ல பிள்ளைய கெடுத்துருவான்.
அந்த இலக்கியத்துல எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுமா? நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார் போல் கற்றாரை கற்றாரே காமுறுவர், கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர் முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம்னா. என்ன அர்த்தம் தெரியுமா? நல்ல பிள்ளைங்க, ஒழுக்கமான பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க ஒருத்தரோட ஒருத்தர் சேர்றது தாமரை பூத்த தடாகத்துல தாமரை பூவும் அன்னப்பறவையும் சேர்ற மாதிரியும், ஒழுக்கக்கேடான கெட்ட பிள்ளைங்க ரெண்டு பேர் சேர்றது, நாலு பேர் சேர்றது, காட்டுல அழுகி கிடக்கிற பிணத்தை காக்கா போய் கொத்தி திங்குது இல்ல, அது ரெண்டும் சேர்ற மாதிரியாம். பிள்ளைங்க எல்லாம் அன்னப்பறவையா இருக்கணுமா காகமா இருக்கணுமாங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கணும். அதை பெற்றோர்கள் கண்காணிக்கணும். வாழ்க்கை வேறு, பொருள் வேறு. நான் வாழ்க்கை என்று சொல்லுவது பிள்ளைகளை, பொருள் என்று சொல்லுவது பணத்தை. ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வச்சுக்கலாம், பணத்தை இழந்து பிள்ளைங்களை தக்க வச்சுக்கலாம். வாழ்க்கையே இழந்து பொருளை தக்க வைத்துக் கொள்வது விரல் போவது தெரியாமல் மோதிரத்திற்கு ஆசைப்படுவதை போல. அதனாலதான் வள்ளுவர் சொல்றாரு, பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கட்பேறு அல்ல பிறங்கிற. ஒட்ட இருக்கிற சொத்துலேயே மிகப்பெரிய சொத்து நூறு கோடி பணம், நூறு மாடி கட்டடம், நூறு ஏக்கர் காடு, அதெல்லாம் இல்ல. உயிருள்ள உன்னுடைய பிள்ளை தாண்டா உன்ட்ட இருக்கிறதுலே பெரிய சொத்துன்னு போயிட்டு. இதை தெரிஞ்சுக்க வேண்டியது யாரு? நீங்க தான். எல்லா பெற்றோர்களுக்கும் பிள்ளை பிறக்கும் போதே, உலகத்துல உள்ள பெற்றோர்கள் எல்லாருக்கும் பிள்ளை பாசம் ஒரே மாதிரி தான். ஆனா இந்த தமிழகத்து பெற்றோர்களுக்கு தனி பாசம். என்ன பிரச்சனைன்னா, தப்பு இல்லை, புள்ள பிறக்கும் போதே பில்கேட்ஸ் ஆயிரணும் அப்படின்னு எல்லா அம்மாவுக்கும் கனவு. பிள்ளை ஆறாவது படிக்கும் போதே அப்துல் கலாம் ஆயிரணும்னு எல்லா அப்பாவுக்கும் கனவு. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியறது இல்ல, அப்துல் கலாமோட அம்மாவோ பில்கேட்ஸோட அப்பாவோ கனவு காணல. கனவு கண்டது அப்துல் கலாமும் பில்கேட்ஸும் தான், அவர்களை பெற்றவர்கள் அல்ல. பிள்ளைங்க எதை ஆசைப்படுறாங்கன்னு பார்த்தா அதுக்கு நீங்க பின்புலமா இருந்தா அது வாழ்க்கையில ஜெயிக்கும். இப்ப நான் எஸ்பி ஆகணும்னு நினைச்சேன், எஸ்பி ஆனேன். பேச்சாளர் ஆகணும்னு நினைச்சேன், நிறைய படிச்ச பேச்சாளர் ஆக முடிஞ்சுச்சு. எங்க அப்பா அம்மாவும் அதுக்கு ஆசைப்பட்டு நான் செய்யலைன்னா நடக்குமா? அப்படி என்ன செய்யணும்? பிள்ளைகளுக்கு எதுல விருப்பம்னு பார்த்தா அதை அவங்க விருப்பப்படி நீங்க பின்னால இருந்து ஊக்கப்படுத்துனீங்கன்னா எந்த பிள்ளையும் ஜெயிக்கும். இதுல மாற்று கருத்தே இல்லை. பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள். அது மட்டும் இல்ல, பரீட்சை ரிசல்ட் பிளஸ் டூக்கு வரும், தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்ல பிள்ளைங்க. இந்தியாவை தவிர தமிழ்நாட்டை தவிர பரீட்சையில ஃபெயில் ஆனதுக்கு தற்கொலை பண்ணிக்கிற பிள்ளை உலகத்திலே இல்லை, தெரியுமா உங்களுக்கு?
ஏன் இங்க மட்டும் பிள்ளைங்க தற்கொலை பண்ணிக்கிறது? தற்கொலை வந்து எந்த ஒரு வாழ்க்கையில எந்த ஒரு காரணத்துக்கும் தற்கொலை முடிவே இல்லை, எதுக்கும். அப்புறம் ஏன் தற்கொலை பண்ணிக்கிறாங்க? அந்த பிள்ளைங்கள்ட்ட போய் கேட்டா சொல்லுது, சார் நான் ஃபெயில் ஆயிருவேன்னு எனக்கு தெரியும், ஆனா பிளஸ் டூ மார்க் வந்துச்சுனாக்கா வந்ததுக்கு அப்புறம் தற்கொலை பண்ண போறியடா, முதல்லயே உனக்கு படிக்கலைன்னு தெரியும் தானே. அதெல்லாம் எனக்கு தெரியும் சார், ரிசல்ட் வர்ற வரைக்கும் எங்க அம்மா அப்பாலாம் நம்பிட்டு இருப்பாங்க, ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கலன்னா எங்க அம்மா அழுதே செத்து போயிடுவாங்க, எங்க அப்பா அடிப்பாரு, எங்க டீச்சர்லாம் என்னை கேவலமா பார்ப்பாங்க. இது சமூகத்தினுடைய குற்றம் அல்லவா? படிக்கும்போது என்ன செய்யணுமோ அந்த பிள்ளைங்களுக்கு அதை செய்யாம வளர்ப்பினுடைய குறைபாடுகள், போதிப்பினுடைய போதாமை, ஆசிரியர்கள் அதெல்லாம் செய்யாம விட்டுட்டு அந்த பிள்ளை திடீர்னு நூத்துக்கு நூறு வாங்கணும்னா எப்படி வாங்கும்? அப்போ என்ன சொல்லணும் பிள்ளைங்களுக்கு? வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல்கள் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும்னு கண்ணதாசன் சொன்னார் பாருங்க. அதை சொல்லுங்க. யாருக்கு கஷ்டம் இல்லை, எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. எந்த மனித இதயத்தில் காயமில்லை சொல்லுங்கள்? காயமெல்லாம் காலப்போக்கில் மறந்து போகும் மாயங்கள். உளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வலி தாங்கும் இதயம் தானே நிலையான சுகம் காணும். சொல்லுங்க, எந்த பிள்ளையா தற்கொலை பண்ணிக்கிறதா பாருங்க. அம்மா அப்பாவுக்கு ஒண்ணு சொல்றேன், மதிப்பெண்களை விட மனித உயிர் மேலானது. காலப்போக்கில் அம்மா அப்பா என்ன ஆயிட்டீங்க, மார்க் மார்க்னு சொல்லி மதிப்பெண்களை நேசித்து மனித உயிர்களை உபயோகப்படுத்த ஆரம்பித்து விட்டீர்கள். உள்ளபடியே மனித உயிர்கள் நேசிக்கப்பட வேண்டியது, மதிப்பெண்கள் உபயோகப்படுத்த வேண்டியது. ஒரு அம்மா தன்னை விட ஒரு புள்ள, தான் பிள்ளையோட இன்னொரு புள்ள நூறு மார்க் அதிகமா வாங்கிடுச்சுன்னு அந்த பிள்ளைகிட்ட அம்மாட்ட போய் நம்ம எப்படி என் பிள்ளை இப்படி குறைச்ச மார்க் வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்றது நீங்க கற்பனையில கூட நினைச்சு பார்க்க மாட்டீங்க, சினிமால கூட நடக்காது. கூல் ட்ரிங்க்ல விஷத்தை கலந்து அந்த பையனுக்கு குடிறான்னு குடிச்சிருச்சு. யாரு? பக்கத்து வீட்டு பையன் செத்து போயிட்டாங்க. இப்படி எல்லாம் இருக்கலாமா? இது எவ்வளவு முட்டாள்தனம். தான் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை, அடுத்த பிள்ளை அதிக மார்க் வாங்குது. உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், எக்காரணத்தை கொண்டும் பெற்றோர்கள் ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோடு ஒப்பீடு செய்யாதீர்கள். ஒப்பீடு செய்தால் அவர்கள் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் அவர்கள் வாழ்வார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கு. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், ஆசிரியர்கள் கண்டித்தால் என் பிள்ளையை எப்படா நீ கண்டிக்கலாம் அப்படிலாம் போய்